வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா வசந்த பஞ்சமி. இந்த 2025ஆம் ஆண்டில் வசந்த பஞ்சமி எப்ப வருகிறது, எந்த நேரத்தில் வருகிறது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரஸ்வதி தேவியை நவராத்திரி காலத்தின் போது கடைசி 3 நாட்கள்ல மட்டுமே வழிபாடு செய்வோம். ஆனால் சரஸ்வதி பெறுவதற்கு ஏற்ற நாளாக இந்த வசந்த பஞ்சமி சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை வசந்தமானதாக மாறுவதற்கு இந்த வசந்த பஞ்சமி நாள்ல சரஸ்வதி தேவி மனதார வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கல்வி என்பது ரொம்ப பெரிய சொத்து. இந்த வசந்த பஞ்சமி என்பது கல்வி மற்றும் கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியின் திரு அவதாரம் ஆகும். இதனால் இது சரஸ்வதி தேவிக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் நிற மலர்களால் சரஸ்வதி தேவிக்கு அலங்காரம் செய்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தை மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமியை வசந்த பஞ்சமியாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வசந்த பஞ்சமி வருகிறது. இந்த நாள்ல சரஸ்வதியின் அருளால் ஞானம், அறிவு, கலை மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற, போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைய, பேச்சாற்றல் சிறப்பதற்கு ஆகியவற்றை பெறுவதற்கு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் செய்வது ரொம்ப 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 நல்லது. வசந்த பஞ்சமி அன்று என்னென்ன பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த நாள்ல சரஸ்வதி தேவிக்கு மோதகம், மலர்கள், சக்கரை பொங்கல், மஞ்சள் நிற மலர்கள் படைக்க வேண்டும். இந்த பொருட்களை நாமும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் தானமாக அளிக்கலாம். அதே போல் யாராவது ஒரு 2 ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். இதனால் நம்முடைய கல்வி சிறந்து வாழ்க்கை சிறக்க சரஸ்வதி தேவி அருள் செய்வார். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு பேனா, பென்சில், ஒரு நோட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். தானம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, எவ்வளவு செய்ய முடியுமோ கல்விக்காக அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம குழந்தைங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஒரு குழந்தைக்கு கொடுக்கலாம் அல்லது 3 குழந்தைக்கு கொடுக்கலாம். ஒரு பென்சிலோ பேனாவோ நோட்டோ அந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். வசதி உள்ளவர்கள் ஏதாவது ஒரு குழந்தையின் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளலாம். இதனால் சரஸ்வதி தேவியின் அருள் உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். வசந்த பஞ்சமி மாணவர்கள் வழிபட வேண்டிய நாளாகும். இந்த நாள்ல தங்களின் கல்வி சிறக்க மாணவர்களும் குழந்தைகளும் சரஸ்வதி தேவியை பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். உயர் கல்வி பெற வேண்டும், அவற்றில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள் இந்த நாள்ல தங்களின் புத்தகம், நோட்டு ஆகியவற்றை சரஸ்வதி தேவிக்கு முன் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் சரஸ்வதியின் அருளால் படிப்பில் இருக்கும் சிரமம் நீங்கி கற்கும் திறன் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. வசந்த பஞ்சமி நாள்ல சரஸ்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் வெற்றிகளை பெற முடியும்.
ஓம் சரஸ்வதியே நமக. ஓம் க்ரீம் I'm cream சரஸ்வதியே நமக. ஓம் I'm cream க்ளீம் மகா சரஸ்வதி தேவியே நமக. இந்த எளிமையான மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறேன். நம்பிக்கையோட இந்த வசந்த பஞ்சமியில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.